உங்க வீட்ல தங்க வச்சிருக்கீங்க. நான் போகணும்னு சொல்ற இடத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போறீங்க. உங்களை எனக்கு ஒரு மாசமா தான் தெரியும். எங்க வீட்டுக்கு டிரைவரா வந்துட்டு எனக்கு இவ்ளோ ஹெல்ப் பண்ணி இப்ப ஏகப்பட்ட பிரச்சனையில மாட்டியிருக்கீங்க. திரும்ப திரும்ப உங்களை செலவு பண்ண வைக்கிறது நல்லா இருக்காது இல்லைங்க. ப்ளீஸுங்க, இதை வச்சுக்கோங்க ப்ளீஸ்.
அப்போ நான் வெறும் டிரைவர் தான் இல்லை?
சிச்சே, நான் அப்படிலாம் சொல்லலைங்க. நீங்க எனக்கு ஃப்ரெண்ட்லியா நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. ஆனா எல்லா சுமையையும் உங்க மேலேயே ஏத்த முடியாதுல்ல. வாங்கிக்கோங்களேன்.
அப்போ அவ்வளோதான் இல்லை?
ஏங்க, இவ்வளோ பர்சனலா எடுத்துக்காதீங்கங்க. நான் சொன்ன ஆங்கிள் உங்களுக்கு கண்டிப்பா புரியும் தான் நினைக்கிறேன். ப்ளீஸுங்க, எனக்காக இதை வாங்கிக்கோங்களேன் ப்ளீஸ்.
நாம தான் இவளை மனசுக்குள்ள ஒரு ராணி மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவ நம்மளை ஒரு டாக்ஸி டிரைவரை தான் பார்க்குறா. இருக்கட்டும், காலம் மாறாமலா போயிடும்.